ஹரஹர நம பார்வதி பதையே. திருமந்திரம் பாடல் அந்தணர் ஒழுக்கத்தில் ஆறாவது பாடல். அதாவது இறைவன் அருளிய அந்த வேதங்களை விரும்பி கேட்கக்கூடிய அந்த அந்தணர்கள் அதை கேட்டதுக்கு அப்புறம் தங்களுக்குடைய இருக்கக்கூடிய அந்த ஆசா பாசங்கள், அந்த ஆசைகளை விட்டு விடாமல் இருக்காங்க. உலகத்தில் மேலே இருக்க பற்று பாசங்கள், இந்த புறப்பற்று அகப்பற்று இதெல்லாம் விட்டு இறைவனை அடைவது தான் வேதாந்தத்தின் முடிவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த வேதத்தை நன்கு கற்று அந்த உலக ஆசைகள்லாம் விட்டவங்க தான் உண்மையான அந்தணர்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறார். பாடல்: வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தம் கேட்டும் தம் வேட்கை ஒளிந்திலர். வேதாந்தமாவது வேட்கை ஒளிந்த இடம், வேதாந்தம் கேட்டு அவர் வேட்கை விட்டாரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது வேதத்தை படித்து அதனுடைய பொருளை நன்கு உணர்ந்தவங்க ஆசையை விட்டுருவாங்க, அவங்க தான் உண்மையான அந்தணர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த பாடல்: நூலும் சிகையும் நுவலின் பிரமமோ, நூலது கார்பாசம் நுண் சிகை கேசமாம், நூலது வேதாந்தம் நுண்சிகை ஞானமாம், நூலுடை அந்தணர் காண நுவலிலே அப்படிங்கிறார். அதாவது நூலும் சிகையும் நுவலின் பிரமம், நூல் இந்த பூநூலும் குடுமியும் வச்சுருப்பாங்க இல்லையா, அப்படி அவங்க அந்த பூநூலும் குடுமியும் போட்டிருந்தால் மட்டும் அந்த இறைவனை உணர்ந்த அந்தணர்கள் அப்படின்னு சொல்லிட முடியுமா? பூநூலுங்கிறது எது? பருத்தியிலேருந்து வரக்கூடிய அந்த நூல். குடுமிங்கிறது தலையில் இருக்கிற ஒரு முடி. அந்த பூநூலும் குடுமியும் ஒருத்தரை இறைவனை உணர்ந்த அந்தணர்களாக மாற்றும் சக்தி அதுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறார். பூநூல் என்பது வேதாந்தத்தை கற்றவர்களின் ஒரு குறியீடு. குடுமி என்பது இறைஞானத்தை பெற்றவரின் குறியீடு. இறைவன் அருளிய இந்த வேதாந்தங்களை முறைப்படி தமது குருவின் மூலம் கற்று, அதாவது குருவின் மூலம் நம்ம அவர் சொல்கிறத கேட்டு அந்த உண்மையான பொருளை உணர்ந்து இறைவனையும் உணர்ந்து பூணூலும் குடுமியும் அணிந்து கொண்டவர்களே அந்தணர்கள் என்ற சொல்லுக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பர் பெருமான் சொல்லுவார். கோலும் புல்லும் ஒரு கையிற் கூர்ச்சமும் தோளும் பூண்டு துயரமுற்று என் பயன், தோளும் பூண்டு நீல மாமையில் ஆடு துறையனே நூலும் வேண்டுமோ நுண்ணுணர்ந்தோர்கட்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த முப்புரி நூல் முதலிய வேடம் புனைந்து இருக்கிறது என்ன அர்த்தம்னா, அபரஞானமும் பரஞானமும் அவங்கக்கிட்ட இல்லைன்னா அவங்க அந்தணர்னே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானத்தை உடையவர்கள் தான் முப்புரி நூல் முதலிய அணிகிறதுக்கு உரியவங்க அப்படின்னு சொல்லி இந்த வேடம் போட்டிருக்கிறதுனால, இந்த நூலும் சிகையும் போட்டிருக்கிறதுனால மட்டும் அவங்க அந்தணர்னு சொல்ல முடியாது. ஆனால் உண்மையான இந்த ஞானங்களை பெற்றவர்கள் இந்த வேடம் இல்லாட்டியும் கூட அவங்கள அந்தணர்னு சொல்லலாம் அப்படிங்கிறார். திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். சத்தியமின்றி தனி ஞானம் தானின்றி ஒத்த விடயம் விட்டோரும் உணர்வின்றி பத்தியுமின்றி பரன் உண்மையின்றி ஊன் பித்தேறு மூடர் பிராமணர் தாமன்றே அப்படிங்கிறார். சத்தியம் இன்றின சத்திய வழி நடக்காமல் அப்படின்னா ஏற்கனவே சொல்லியிருக்காரு, சத்தியமே ஒரு தவம்னு சொல்லியிருக்காரு. அப்படி இப்போ சத்தியம் தவம்னா நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறுல கூட பார்க்கலாம். அவர் திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியார்கிட்ட கொடுத்த சத்தியத்தை மீறினது காரணமாக அவருக்கு 2 கண்ணும் போகும். அப்படி அந்த சத்தியத்தை அப்படி தவம் மாதிரி கடைபிடிக்கணுங்கிறாங்க. சத்தியத்தின் வழி நடக்காமலும் தனி ஞானம் தானின்றினா தன்னை உணரும் அந்த ஞானம் இல்லாதவங்க. தன்னை உணர்றதுன்னா நம்ம சித்தாந்த கருத்துப்படி உயிரும் இறைவனும் அறிவு பொருள். அப்போ நம்மளுடைய தலைவன் யார், நாம் யாருங்கிறத உணரணும். அப்படி அந்த ஞானமும் இல்லாமல் ஒத்த விடயம் விட்டோரும் உணர்வின்றி அந்த உடலோடு இருக்கக்கூடிய அந்த இந்திரியங்கள் வழியிலே அந்த இந்திரியங்கள் நம்மளை ஒவ்வொரு பக்கமாக இழுக்கும், ஒவ்வொரு இந்திரியமும். அப்படியே அந்த ஆசைகள்லாம் இந்திரிய வழி செய்யாமல் நம்ம அடக்கிக்கிறணும். பக்தியுமின்றி பரனுண்மை இன்றி அப்படின்னா உண்மையான பொருள் மெய்ஞான பொருளை உணராமல் அந்த இறைவனின் மேலே பக்தி இல்லாமலும் இருக்கக்கூடியவங்க ஊன் பித்தேறு மூடர் பிராமணர் தாமன்றேங்கிறார். அந்த இறைவன் ஒருவனே அப்படிங்கிறத உணராமல் இந்த உடலின் மேலே இருக்க ஆசையினால் இந்திரியங்கள் வழியே வாழக்கூடிய இந்த முட்டாள்கள் மூடர்கள் அப்படிங்கிறார். அவங்கள பிராமணர் என்று சொல்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த பிராமணர்கள் அந்த அவங்களுக்கு வேஷம் வேடம் மட்டும் அவங்கள பிராமணர்னு சொல்ல முடியாது. அவங்க அந்த வேதத்தினுடைய பொருளை உணர்ந்து இறைவன் ஒருவனே அவன் சிவபெருமான் அப்படிங்கிறத உணர்ந்து இருக்கணும். அந்த பரஞானம் அபரஞானங்கிறத உணரணும். தன்னை பற்றி உணரணும், தன் தலைவனை பற்றி உணரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திரியங்க வழி செல்லாமல் இருக்கணும். ஆசை வழி இந்த இந்திரியங்களை வழி செய்யாமல் இறைவன் நினைவில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறார் திருச்சிற்றம்பலம்.